எல்லோருக்கும் வணக்கம். இன்று தையற் கலைஞர்கள் தினம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி இந்த நாளில் நான் பேச எனக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அதுவும் இந்த மாதிரி ஊரடங்கின் போது மிகவும் ஒரு சோர்வான ஒரு மனநிலை தான் எல்லாருக்குமே, எல்லா துறைகளில் துறை சார்ந்தவர்களுக்கும். ஆனால் அப்படி இருந்தும் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எல்லாருமே ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்றதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மாயா டிவி நியூஸ் அவங்க இந்த தையற் கலைஞர்கள் தினத்தை, அத்தினத்தின் சிறப்பை குறித்து நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறது. நான் 21 வருடமாக காந்திபுரத்தில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் பின்னாடி காந்திபுரத்தில் 5வது வீதி தொடர்ச்சியில் நளினம் மகளிர் தையலகம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மகளிர் மாத்திரமே என்னுடைய நோக்கம். தையற் கலைஞர்களாக எத்தனை பேர் இருந்தாலும் அவ்வளோ பேரும் நான் ஒரு ஆளாக துவங்கப்பட்டது 9 பேராக 12 பேராக உயர்வடைஞ்சு இப்போ போன கொரோனா டைமிலிருந்து, இந்த ஊரடங்கு டைமிலிருந்து கொஞ்சம் வேலைகளும் குறைவு, ஆட்களும் குறைவாக ஆயிட்ட சூழ்நிலை தான் யதார்த்தமாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இது என்னை குறித்த ஒரு விஷயமா இருந்தாலும் முக்கியமாக தையற் கலைஞர்கள் அப்படிங்கிறது இது வெறுமனே தைக்கிறவங்க மாத்திரம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளோட முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்தே காற்றிலிருந்து, வெப்பத்திலிருந்து, விலங்குகளிடமிருந்து, மழையிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள இலை, தலை, தோல் இது மாதிரியான விஷயங்களை அவர்களே தங்களுக்கு எதை கொண்டு அதை ஆடையாக வடிவமைத்து கொள்ள முடியுமோ அதுவாக வடிவமைத்து அவங்க தங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்திலிருந்தே ஆரம்பிக்குது. அவங்களே நம்மளுடைய மூதாதையர்களே மிகச்சிறந்த தையற் கலைஞர்கள் என்பது தான் உண்மையான ஒரு விஷயம். அவர்களுடைய வழிகாட்டுதல் தான். ஒவ்வொருத்தரும் நம்ம எப்படியா தன்னை ஒவ்வொரு சூழலுக்கும் ஏற்ற மாதிரி உடையை தைத்து கொள்வது அப்படிங்கிறது வெப்ப காலத்தில், குளிர்காலத்தில், மழைக்காலத்தில், பனிக்காலத்தில் அப்படிங்கிறதுல நம்ம முன்னோர்களை ஆதி காலத்திலிருந்தே கிடைக்கும் பொருளை வைத்துக்கொண்டு எப்படி அவங்க ஆடை உடுத்திக்கிட்டு இருந்தாங்கங்கிறது தான் நம்ம எல்லாருமே அதை படிச்சிருக்கோம். அன்றிலிருந்தே வந்த தையற்க இதுதான். ஒவ்வொரு கால மாற்றத்திற்கும் நாட்டினுடைய சட்பவெப்பநிலை, சூழல் இதற்கு தகுந்த மாதிரி உடைகளை இது பண்ணுறாங்க. இதில் தையற் கலைஞரோட சிறப்பு அப்படிங்கிறது பார்க்கணுன்னா ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான நிகழ்வு எதுவாக இருந்தாலும் கொண்டு வந்து ஒரு உடையை நம்பி ஒரு தையற் கலைஞர்கள்ட்ட தான் கொடுக்குறாங்க. அவங்க அவர்களை மேலும் அழகூட்ட, மேலும் அவர்களுடைய கொண்டாட்ட மனநிலையை மகிழ்வாக வைத்திருக்க பெருமளவில் நாங்கள் உதவுகிறோம், தையற் கலைஞர்களாகிய நாங்கள் உதவுகிறோம், அல்லது அவர்களை அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதுதான் ஒரு தொட்டில தைக்கிறதுலேருந்தே தையற் கலைஞருடைய தேவைகள் இருந்துகிட்ருக்குது. அப்படி ஆரம்ப காலத்திலிருந்தே நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் நிகழ்வுகளுக்கு தையற் கலைஞர்களின் வேலைகள் மிக அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நம்மளுடைய உடை வடிவமைப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி உலகளாவில் மிகப்பெரிய ஒரு தொழிலாக, மிகப்பெரிய ஒரு பொருள் ஈட்டும் பொருளாதாரத்திற்கு முன்னேற்றத்துக்கு துணை கொடுக்கும் ஒரு தொழிலாக, அழியாத ஒரு தொழிலாக இருந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சாதாரணமாக வீட்டில் இருந்தபடியே தன் தையல் திறனை பெரிய அளவில் பொருள் ஈட்டவும் சரி, கற்றுக் கொடுப்பதும் சரி, மிகப்பெரிய அளவில் செய்து கொள்ள பல தையற் கலைஞர்கள் இருக்கிறாங்க. என்னால் என்ன இது குறித்த பார்வை இருக்குது, இதில் எப்படி நான் சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கிறேன், நான் மாத்திரம் இல்லை, என் துறை சார்ந்த ஒவ்வொருவருமே அந்தந்த ஊர்களில் அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தையற் கலைஞர்களும் மிகச்சிறப்பான ஆடை வடிவமைப்பாளர்களாக மிகப்பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த மாயா டிவி நியூஸ் ஏஜென்சிஸ்காரருக்கு மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.